News T N நண்பர்கள் தோழர்கள் அனைவருக்குமே வணக்கம். ரெண்டு வீடியோ போடுங்க, டியூரேஷன் அதிகமாக்குன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அந்த கோரிக்கையை ஏற்று டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், புதுசாக பண்ணணும் அப்படின்னு யோசிச்சு ஒரு பயங்கரமான ஒரு ஐடியா யோசிச்சிருக்கோம். தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இல்லை, உலக அளவில் கூட இந்த மாதிரி ஒரு கான்செப்டே யாருமே பண்ணியிருக்கவே மாட்டாங்க.
Any creator, any director in Indian film industry வாயை பொளந்து பார்க்க போகிறாங்க.
அந்த மாதிரி பில்டப் கொடுக்கணுன்னு தான் எங்களுக்கு ஆசை. ஆனால் நீங்கள்லாம் ஆதரவு கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி நடக்கணும்னு நம்புகிறோம். அப்படி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு கான்செப்டை யோசித்து அதுக்கான பொருள்லாம் வாங்கலான்னு சொல்லி கை கையில் இருக்க எல்லா காசையும் போட்டு பாரிஸில் தெரு தெருவாக வீதி வீதியாக அலைஞ்சு கிழிஞ்சு ஒரு வழியாக வந்து ப்ராடக்ட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வந்துட்டு இதை செட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்கும் போது மொதல் பண்ண ஐடியா வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சு. கடைசியாக சரி இப்படி சிம்பிளாக பண்ணலாம் அப்படி பண்ணலான்னு சொல்லி எல்லாம் டீமாக உட்காந்து பேசி கீசி ஒரு முயற்சி எடுத்து கட் அவுட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். பாவை கூத்துன்ற வடிவத்தில் தான் இப்போ இதை நாங்கள் பண்ணியிருக்கோம். பாவை கூத்து வந்து ஒரு அழிஞ்சு வந்துக்கிட்டு இருக்கிற ஒரு கலை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. அந்த வடிவத்தில் நம்ம புதுசாக நம்ம இந்த மாதிரி ஒன்று கொடுக்கலாமேன்னு சொல்லி யோசிச்சிருக்கோம். அதுக்கப்புறமா லைட் செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா லைட் வந்து அமையவே இல்லை. அது ஒரு அரை ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு அலைஞ்சு கிழிஞ்சு லைட் செட் பண்ணி பார்த்தா சரி பிளாக்ல வேலைக்கு ஆகாது அப்படின்ட்டு கடைசியாக க்ரீன் மேட்லேயே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த விஷுவலை நீங்களே ஒரு வாட்டி பாருங்கள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
உங்களுக்கு மாத்திரம் எப்படித்தான் இந்த மாதிரி குரல் வருதுன்னே தெரியல என்னப்பா.
இதில் பச்சை மட்டை எடுத்து கொடுத்து விடுவேன். அது பைத்தியக்கார பயிலுல பெட்ட பட்ட பாறையிலே.
அண்ணா, நான் வந்து ஏர்போர்ட்டில் ப்ரெஸ் மீட் கொடுக்க மாட்டாங்கண்ணா. ஆனால் நான் ஊர்லேருந்து வந்து ஃபஸ்ட்டு கொடுத்த ப்ரெஸ் மீட்டே ஏர்போர்ட்டில் தானுங்கண்ணா. மன்னிச்சுக்கங்கண்ணா.
இதுலேயுமே கடுமையான ஒரு உழைப்பை போட்டிருக்கோம். அந்த விஷுவல் எப்படி உழைக்கிறோன்ற விஷுவலையும் நீங்கள் பாருங்கள்.
இந்த தடவை கண்டிப்பாக நம்ம முதலமைச்சர் ஆயே தீரணும். உறுதிமொழி எடுத்துருவோம். எல்லாரும் எல்லாரும் ரெடியாக உறுதிமொழி எடுங்க, என்னை முதலமைச்சர் ஆக்குங்க.
மருத்துவர் என்ற மட்டில் நான் என்ன கூறுகிறேன் என்றால், இந்த மாதிரி விமர்சனம் செய்யாதீர்கள் தம்பி.
ஆக நீங்கள் என்ன பேசுனாலும் I don't care.
கிட்டத்தட்ட இந்த ஷோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு ரெண்டு வாரம் ஆச்சு இந்த பிளான் எல்லாம் பண்ணி முடிக்கிறதுக்கு. அமோகமாக இன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். உங்களுடைய ஆதரவு மூலிமா இது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நம்புகிறோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.